Hello hello, mic check 1 2 3.
பஞ்சு மிட்டாய் சீலை கட்டி உள்ளிட்ட பல பிரபல பாடல்கள் நான் பாடியது, ஆனால் பலருக்கும் இது தெரியாது என இசையமைப்பாளர் தேவா ஆதங்கம் தெரிவித்துள்ளார்.
இப்ப கூட பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி என் பாட்டு இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நான் வந்து துபாய்க்கு ப்ரோக்ராம் போறேன். நான் ஜனவரி 24ஆம் தேதி. அண்ணா சாங் எனக்கு தெரிஞ்சவர் தான் ப்ரொடியூசர். எனக்கு சாங் லிஸ்ட் வேணும் அப்படின்னு கேட்டார். என்னென்ன பாட்டு நீங்க பாட போறீங்கன்னு சொல்லி நான் அனுப்பிச்ச சாங் லிஸ்ட் அவர் பதில் சொல்றாரு. போண்டா அண்ணே உங்க பாட்டு மட்டும் போடுங்களேன், மற்ற மியூசிக் டைரக்டர் பாட்டெல்லாம் ஏன் போடுறீங்கன்னு கேட்டார். மற்ற மியூசிக் டைரக்டர் பாட்டு நான் போடலையே, நான் ஏன் பாட்டு தான். அண்ணா புல்வெளி புல்வெளி தண்ணில் பனித்துளி ஆசை நீங்களா மியூசிக்னு கேட்கிறார். இதை விட நான் என்ன அநியாயம் இல்லை, யாருக்குமே தெரியல. கூட தூதுவளையல அரைச்சி தொண்டையில அதெல்லாம் என் பாட்டுன்னா யாருக்கும் தெரியல. நேற்று ஒரு பாட்டு போட்டோம் ஈரோட்ல, எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிச்ச மாமா, அந்த அந்த மெலடி எல்லாம் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்பதான் அந்த பாட்டு என்னுடைய பழைய பாட்டு பஞ்சு மிட்டாய் சிலைக்கட்டி தூதுவளை எல்லாம் அரைச்சு நிறைய பாட்டு இப்பதான் வந்து நான் தான் மியூசிக்னு தெரியுது. கலைஞர் ஐயா கூட நான் நிறைய எனக்கு பழக்கம், 10வது வருஷம் நினைக்கிறேன். பெண் சிங்கம்னு ஒரு படம், ஐயா கூட வந்து ஒரு மாசம் இருந்தேன் நான் வீட்டுல. காலையில 5 மணிக்கு போன் பண்ணி தேவா இன்னைக்கு வந்துடுறியான்னு கேட்பாரு. 5 மணிக்கு, அப்படி 5 மணிக்கு யார் ஐயா? அதனால பயமா இருக்கும். அவர் 5 மணிக்கு கூப்பிடுவாரு, 4 மணிக்கு கூப்பிடுவாரு. நம்ம இப்போ முதல்வர் ஸ்டாலின் சார்லாம் கூட இருப்பாங்க அங்க. அங்க மேல நானு கலைஞர் எல்லாம் கம்போசிங் பண்ணிட்டு இருப்போம், வைரமு சார்லாம். அப்படி அவரோட பழக்கம், அவரோட நிறைய பழக்கம். ஒரு பாட்டு ஒன்று எனக்கு எழுதுறாரு அவரு, செந்தமிழ் நம்ம அந்த பாட்டு செந்தமிழ் அந்த பாட்டு. அப்போ நான் மதுரையில் இருக்கேன். தேவா என்னைக்கு வர ஊருக்கு? நான் இன்னும் 2 நாள் ஆகும் ஐயா, நாளைக்கு காலையில வந்தா அவனு இங்க இருந்தா வந்தா என்ன சார், எவ்வளோ பெரிய ஆள் அவர், எவ்வளோ பெரிய மேதை சார் தமிழ்ல. அவர் சொன்னார் ஒரு வார்த்தை, தேவா நான் வந்து ஒரு பாட்டு எழுதியிருக்கேன், நீங்க வந்து அந்த பாட்டு சங்கத்துக்கு வருதான்னு கேட்கணும். ஐயோ இதெல்லாம் என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாது. எவ்வளவு பணிவா எல்லாம் நீங்க சொன்னீங்களே, எல்லாம் போயிட்டு போய் பணிவா இருக்கிறேன்னு அதெல்லாம் இல்லை. கலைஞர் ஐயா அவர் கூட பழகின காலத்தெல்லாம் என்னால் மறக்க முடியாது. அந்த படம் கம்போசிங் மட்டும் ஒரு மாதம் ஆகும். காலையில் போயிடுவேன், மத்தியானமாக வந்துடுவேன். அழகாக இருக்கும். அந்த வாழ்க்கையெல்லாம் மறக்க முடியாது. அப்படி அமைஞ்சதே என்னுடைய பெரும் பாக்கியம். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் கூட நான் இருந்து கம்போசிங் பண்ணி பாடி, அப்புறம் கானா பாட்டு ஒன்று பாட சொல்லுவார். தேவா நீ வந்து ஒரு பாட்டு பாடினா விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, அதில் ஒரு வரி எனக்கு பிடிக்கும் ஏன்னார். என்ன ஐயா அப்படின்னு, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அதை உடைச்சிடாம பார்க்கறவன் கில்லாடின்னு வார்த்தை போட்டேன்ல, எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவார். அதெல்லாம் வாழ்க்கையில மறக்க முடியாத நான் சார். விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அதை உடைச்சிடாம பார்க்கிறவன் கில்லாடி. ஏன் அக்கா பொண்ணு அஞ்சல் நான் வச்ச பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில, அட எங்கேயும் போய் கொஞ்சல, டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையிடா, டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையிடா அப்படின்னு கலைஞர் ஐயா வந்து இந்த பாட்டை பாட சொல்லி கேட்பார். அப்புறம் அப்பா அமைச்சர் பெருமக்கள்லாம் வருவாங்க அவர்கிட்ட, ஆளுக்கு ஒரு ஒரு பாட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் இதை பாடு அந்த காலங்கள்லாம்.
Hello hello, mic check 1 2 3.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
பொருளாதாரத்தை
பல ட்ரில்லியன்
ஆயுதங்களை கொள்முதல் செய்கிறது,
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
இந்திய ராணுவம்
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
சில இடங்கள்ல
பாகிஸ்தான்லயே 4
பாராட்ட வேண்டாம், ஆனால் அதற்கு இவ்வளவு கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள்.
அரசியலிலிருந்து சினிமா தனித்து இயங்க முடியாது.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.